Hello friends, welcome back to Tamil Sevai one two three channel. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா PSTM certificate download, அதாவது தமிழ் வழி சான்றிதழ் வந்து எப்படி நம்ம ஆன்லைன் மூலயமா டவுன்லோட் பண்ணுறது, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம PSTM certificate எப்படி ஆன்லைன் மூலயமா அப்ளை பண்ணுறதுன்னு பற்றி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்த்து நீங்கள் PSTM certificate apply பண்ணுறதுன்னா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து உங்களுக்கு பிஎஸ்சி PSTM certificate வந்து உங்கள் ஸ்கூலில் வந்து அப்ரூவல் கொடுத்துட்டா எப்படி ஆன்லைனில் நீங்களே டவுன்லோட் பண்ணுறது, அதையும் இந்த வீடியோவில் சொல்லிக்க முழுசாக பாருங்கள். அதை மட்டும் இல்லை, நமது Tamil Sevai one two three channel first time பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அதை ஃபஸ்ட்டு உங்கள் கூகுள் குரோமை ஓப்பன் பண்ணி கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணி நமக்கு வந்து ஏற்கனவே இ சேவை மையத்தில் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தா உங்களுக்கு ஒரு ரசீது கொடுத்துருப்பாங்க. இதே நீங்களே அப்ளை பண்ணியிருந்தாலும் உங்களுக்கான ரசீது வந்து இப்படி தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு நம்பரை எடுத்து நம்ம அதில் இது பண்ணணும். இதில் வந்து டிஎன்இஜேஏ செக் ஸ்டேட்டஸ் அப்படின்னு நீங்கள் வந்து டைப் பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா இதில் ஃபஸ்ட்டாக வர்ற அப்ளிகேஷன் செக் ஸ்டேட்டஸ் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இதுக்கான வெப்சைட் லிங்க்கையும் நான் டேரெக்டாக கொடுக்குறேன், அதுலேயே நீங்கள் டேரெக்டாக போய்க்கிடலாம். இதில் வந்து உங்களுக்கு commissioner of the school education இருக்குது பார்த்தீங்களா, இது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இதில் அப்ளிகேஷன் நம்பர்னு கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த அப்ளிகேஷன் நம்பர் எதுனா நம்ம ரசீது பார்த்தோம் பார்த்தீங்களா, உங்களுக்கு இசேவை மையத்துலேயும் ரசீது கொடுத்துருப்பா, இல்லை நீங்களே அப்ளை பண்ணி தான் அந்த ரசீது இருக்கும். இந்த ரசீதுல உள்ள ஒரு நம்பர் தான். இதில் வந்து உங்களுக்கு துறை குறிப்பு எண் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது டிபார்ட்மெண்ட் ரெஃபர் நம்பர், இந்த நம்பர் தான் இந்த அப்ளிகேஷன் நம்பர். இதை வந்து நான் இப்போ காப்பி பண்ணிக்கிறேன். காப்பி பண்ணி இதில் வந்து நான் வந்து பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ண பிறகு சென்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணேன்னா எனக்கான அப்ளிகேஷன் வந்து அப்ரூவல் பண்ணி கிளிக்கர் டவுன்லோட் சர்டிஃபிகேட்னு வந்துருச்சு. ஓகேவா, இதை வந்து நான் கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக சர்டிஃபிகேட் டவுன்லோட் ஆகிக்கிறோம். சர்டிஃபிகேட் ஆட்டோமேட்டிக்காக பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆகும், நமக்கே வியூ ஆகும். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான சர்டிஃபிகேட் வந்து தெரியும். இதில் உங்களுக்கு கீழேயே போட்டிருப்பாங்க, நீங்கள் எந்த வகுப்பு டு எந்த வகுப்பு அப்ளை பண்ணியிருந்தீங்க, அதுக்கான ஸ்கூல் நேமு, நீங்கள் எந்த ஆண்டு படிச்சிருந்தீங்க எல்லாமே உங்களுக்கு கொடுத்து உங்களுடைய ஹெச்எம் ஹெச்எம் நேமும் கீழே வந்துடும் ஆட்டோமேட்டிக்காகவே. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த சர்டிஃபிகேட் நீங்கள் அப்லோட் பண்ணால் நம்ம யூடியூப் சேனலில் வீடியோவும் போட்டிருக்கோம். அதே இது TNPSC குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணாலும் நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேவா, இப்போ நீங்கள் இது பண்ணிட்டு இதை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் டவுன்லோட் பண்ணி சேவ் பண்ணுறது அப்படின்னா மேலே வந்து டவுன்லோடுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. மேலே பிரிண்ட் ஆப்ஷன் பக்கத்துலேயே டவுன்லோட் ஆப்ஷன் இருக்கும். அதில் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஃபைல் வந்து எதில் வந்து சேவ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து இந்த ஃபைலுக்கான பேர் வந்து நீங்களே ரெடி பண்ணி நீங்களே உங்களுக்கு தேவைப்படுற இடத்துல நீங்களே சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேணும்னா நீங்கள் வந்து ப்ரொசீஜர் வச்சுருந்தா அவங்களுக்கு இதை நீங்கள் பிரிண்ட் எடுத்தும் வச்சுக்கலாம். இந்த சர்டிஃபிகேட்டு கண்டிப்பாக TNPSC குரூப் ஃபோர் எக்ஸாமில் வந்து அப்ளை பண்ண சொல்கிறாங்க. மறக்காமல் நீங்களும் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை வீடியோவும் கீழே இருக்குது, அதே இது டவுன்லோட் பண்ணுற வீடியோவும் போட்டிருக்கோம். மறக்காமல் பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் கிளியர் பண்ணுறதுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஓகேவா?